ஆல்ரெடி இப்போ அமெரிக்காவில் h1b visa use பண்ணுறவங்க எல்லாருக்கிட்டையும் அவங்களோட கம்பெனிஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த டைமில் ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ரிஸ்கியான விஷயமா போய் முடியும் அப்படிங்கிறத அறிவுறுத்தி இருந்தாங்க. ஆனால் இப்போது ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த மாதிரி ஒரு அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுவதாக சொல்லப்படுது. அமெரிக்காவில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். F1 student visa use பண்ணுறவங்க எல்லாத்தையுமே வந்து கண்காணிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி இந்த டைம்ல அமெரிக்காவை விட்டு வெளியே போறதோ இல்லை அமெரிக்காவில் வெளியே இருந்து உள்ள வரதோ ரிஸ்கியான விஷயமா மாறி இருக்கு. அதற்கு காரணம் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறைய ரூல்ஸ். உங்ககிட்ட ஏதாவது ஒரு சின்ன டாக்குமெண்ட் இல்லைன்னாலும் கூட உங்களை வந்து நிறைய சோதனைக்கு உட்படுத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் இதனால வந்து விசா ரிவோக் பண்ணப்பட்டுருமோ அப்படின்னு ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கு. அதாவது மார்ச் மாத இறுதியில தொடங்கி ஏற்கனவே 187 கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 1220 மாணவர்களினுடைய விசாக்கள் வந்து ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஒரு நிலைமை வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவில் வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வித கவலை அளிக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. ஸோ இதன் காரணமா இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட சம்மர் ஹாலிடேஸை கூட அவங்களோட சொந்த நாட்டில் போய் பிளான் பண்ண முடியாம ஒரு சிக்கல்ல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா அவங்க கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருந்தாலும் கூட அவங்க வந்து பயப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அமெரிக்க அரசு அவங்களோட விசா விதிமுறைகளை வந்து கடுமையாக்கியிருக்காங்க. இதனால தான் இப்போ மாணவர்கள் வந்து அவங்களோட பிளானவே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு நான் அமெரிக்காவுக்குள்ளே இருக்கேன், நான் எந்த ஒரு வெக்கேஷனுக்கும் போகல, நான் ஹாலிடேக்கு போகல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுற விதமும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து பண்ணிட்டு வராங்க. தவறுதலாக ஒரு போஸ்ட்டுக்கு லைக் போட்டாலும் கூட, அமெரிக்கா சட்ட விதிகளுக்கு எதிராக ஏதாவது கருத்து கமெண்ட்ஸ் தெரிவித்தாலும் கூட அவங்களோட விசாக்கள் ரிவோக் பண்ணப்படுது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ ஏற்பட்டு இருக்கு. அமெரிக்கா முழுவதுமே இந்த மாதிரி விசா ரிவோக் பண்ற விஷயங்கள் அதிகமாக நடைபெற்று வரக்கூடிய காரணத்தினால நிறைய பேர் வந்து இப்போ ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, இதுல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது எந்த சைடு அப்படின்னா கலிஃபோர்னியா சைடு வந்து நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் மாதத்துல எண்ட்ல மட்டுமே கலிஃபோர்னியால மட்டும் 120க்கும் மேற்பட்ட மாணவர்களினுடைய அந்த சட்டப்பூர்வ நிலை ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அதாவது அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அதே மாதிரி இதனால நிறைய யூனிவர்சிட்டிஸுமே வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டெய்லியுமே வந்து ரூல்ஸ் எல்லாம் ரெகுலேஷன் மாறிட்டே வருது, தினமும் ஏதோ ஒரு புதிய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களே ஒரு குழப்பமான சுச்சுவேஷன் இருக்கும்போது மாணவர்களுக்கு வந்து சரியான அறிவுரை கொடுக்க முடியல அப்படிங்கறத சொல்றாங்க. அதே மாதிரி OPT திட்டத்தை பத்தியும் கேட்கறாங்க.
அதுவுமே இப்போ வந்து நடைமுறையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது சரியா தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஓபிடி திட்டம் அப்படின்னா அமெரிக்காவில் படிச்சு முடிச்சுட்டு அங்கேயே சில காலம் வந்து நம்ம ஒர்க் பண்ற ஆப்ஷன் இருக்கு. அது வந்து இப்போ ரத்து பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவலுமே பரவிட்டு வருது. இதற்குமே இப்போ வரைக்கும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு சரியான விளக்கமும் கொடுக்கல. இதனால நிறைய பேர் இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட விசா வந்து ரத்து செய்யப்பட்டாலும் முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்க இங்கேயே தங்கி அவங்களோட படிப்பை முடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல அது சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்போ அமெரிக்காவை விட்டு வெளியே போயிட்டா உள்ள வர்றதே ஒரு பெரிய சிரமமா மாறி இருக்கு. இதனால நிறைய மாணவர்கள் இப்போ அமெரிக்காவில் அவங்களோட விசா எதனால ரத்து செய்யப்பட்டதுன்னு தெரியாம இருக்காங்க. சில பேர் அமெரிக்காவை விட்டே வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ இதனால அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு வித ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிற தகவலுமே இப்போ வெளியாயிருக்கு. அதே மாதிரி அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கமும் இல்லை. இப்போ அமெரிக்கா விட்டு போகலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேருக்கு விசா ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. அவங்கள சில பேர் அமெரிக்காவில் இருக்காங்க, சில பேர் அமெரிக்காவை விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் அமெரிக்காவில் நடந்துட்டு வருது. முதல்ல H1B visa ஒர்க்கர்ஸை வந்து டிராவல் பண்ண வேணாம் அப்படின்னு கம்பெனிகள் வந்து அறிவுறுத்தி இருந்த நிலையில இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே போறது இப்போ ரிஸ்கா மாறி இருக்கு.